அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா அகப்பொருள் இலக்கணம் பற்றி பார்க்கலாம். இது உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழர் பார்த்தோம் அப்படின்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை வந்து அகம்புறம் இந்த மாதிரி வகுத்தாங்க. இதில் அகத்திணை அப்படின்னா என்ன அப்படின்னு இங்கே கொடுத்துருக்கான். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது தான் அகத்திணை. சரியா? அகத்திணையில என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்க்கலாம். kurinji, mullai, marutham, neithal, palai, கைக்கிளை, பெருந்திணை, இந்த ஏழுமே அகத்திணைகள். சரியா? இதில் பார்த்தோம் அப்படின்னா kurinji, mullai, marutham, neithal, palai முதல் ஐந்து இருக்கக்கூடியது அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றில் இருக்கக்கூடிய முதல் ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள். அன்பின் ஐந்திணைகள் என்ன என்ன அப்படின்னா kurinji, mullai, marutham, neithal, palai. சரியா? மொத்தம் வந்து அகத்திணைகள் வந்து 7. அதுல kurinji, mullai, marutham, neithal, palai முதல் ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள்னு சொல்றாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐந்திணைகளுக்குரியன என்னன்னா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இந்த மூன்றுமே ஐந்திணைகளுக்கு உரியதா இருக்கும். முதற்பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலமும் பொழுதும், நிலம் பொழுது, இந்த ரெண்டையும் குறிக்கக்கூடியதான் முதற்பொருள். நிலம் வந்து 5 வகைப்படும். என்னென்ன நிலங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ivagai nilangal வந்து பாருங்க. kurinji, mullai, marutham, neithal, palai அப்படின்னா 5 வகையான நிலங்கள் இருக்கு. kurinji அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், mullai காடும் காடு சார்ந்த இடமும், marutham வயலும் வயல் சார்ந்த இடமும், neithal கடலும் கடல் சார்ந்த இடமும், palai சுரமும் சுரம் சார்ந்த இடமும். சரியா? இது ivagai nilangal. அடுத்து என்னன்னா பொழுது, நிலம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொழுது. பொழுது அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பெரும் பொழுது, சிறு பொழுது, இந்த மாதிரி 2 வகையான பொழுது வந்து இருக்கும். அதுல பெரும்பொழுது அப்படிங்கிறது என்ன அப்படி எப்படி குறிக்கிறோம்னா ஓராண்டின் 6 கூறுகள் தான் பெரும்பொழுதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆண்டுல எத்தனை கூறுகள்? 6 கூறுகள் வந்து பெரும்பொழுது. என்னென்னு பார்க்கலாமா? இப்ப பெரும்பொழுது ஓராண்டின் 6 கூறுகள் என்னென்ன அப்படின்னா கார்காலம் அப்படிங்கிறது என்னன்னா ஆவணி புரட்டாசி அந்த மாதத்துல வருது. குளிர்காலம் வந்து ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை மாதங்கள், பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. இந்த ஆறுமே என்ன அப்படின்னா பெரும்பொழுதுன்னு சொல்றோம். பெரும்பொழுதுன்னா என்னன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். சரியா? பெரும்பொழுது பத்தி பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிறுபொழுது. சிறுபொழுது இதே மாதிரிதான். அது வந்து ஓராண்டின் 6 பொழுதுதான் பெரும்பொழுது. இது ஒரு நாளின் 6 கூறுகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓராண்டின் பெரும்பொழுது அப்படின்னா ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள் வந்து பெரும்பொழுது. ஒரு நாளின் 6 கூறுகள் தான் சிறுபொழுதுன்னு சொல்லுவோம். சிறுபொழுது ஒரு நாளின் 6 கூறுகள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஒன்று பாருங்க. ஒரு நாளைக்கு முதல்ல காலை வரும். காலை அப்படிங்கிறது 6 மணி முதல் 10 மணி வரையில் இருக்கக்கூடியது காலை. அடுத்து நண்பகல். நண்பகல்னா காலை 10 மணி முதல் 2 மணி வரையில் இருக்கிறதா நண்பகல். ஏற்பாடு. ஏற்பாடுனா பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரையில் இருக்கிறது ஏற்பாடு. அடுத்து மாலை. மாலை அப்படின்னா மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கிறது மாலை. யாமம் அப்படின்னா இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை யாமம். வைகரைனா இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. இந்த ஆறுமே என்ன அப்படின்னா சிறுபொழுது. சிறுபொழுதுகள் என்னென்ன சொல்றோம்? காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகரை. இந்த ஆறுமே சிறுபொழுது. சரியா? அடுத்து என்ன பார்க்கலாம்? ஏற்பாடு. இதுல ஏற்பாடுன்னா என்ன அப்படின்னா இங்க சொல்லியிருக்காங்க, எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம். அப்ப எல் கூட்டல் பாடு ஏற்பாடுன்னு சொல்லுவோம். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து திணையும் பொழுதும் என்னன்னு பார்க்கலாம். திணை அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம், 5 வகையான திணைகள் இருக்குன்னு பார்த்துருக்கோம். kurinji திணை, mullai திணை, மருத திணை, neithal திணை, palai திணைன்னு 5 வகையான திணைகள் இருக்கு. அதுல பெரும்பொழுது எந்த காலம்? kurinji யில பார்த்தோம் அப்படின்னா குளிர்காலம், முன்பனிக்காலம். சிறுபொழுது என்ன வரும்னா யாமம். இது நல்லா பார்த்துக்குங்க இந்த அட்டவணையை. mullai யில பெரும்பொழுது வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மாலை. marutham வந்து 6 பெரும்பொழுதுகளும் வரக்கூடியது மருதம்ல. சிறுபொழுதுல வந்து வைகறை மட்டும் வரும். நெய்தல்லாம் 6 பெரும்பொழுதுகளுமே வரும். சிறுபொழுதுல ஏற்பாடு. palai யில பார்த்தோம் அப்படின்னா இளவேனில், முதுவேனில், பின்பனி அப்படிங்கிற பெரும்பொழுதுகள் வரும். இதுல சிறுபொழுதுல நண்பகல். சரியா? இதை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து என்ன இருக்குன்னா கருப்பொருள் பார்க்கலாம். கருப்பொருள் என்றால் என்ன அப்படின்னா ஒரு நிலத்துல இப்போ நிலங்கள் ஐவகையான நிலங்கள் பார்த்தோம். kurinji, mullai, marutham, neithal, palai. அந்த ஐவகையான நிலங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இது எல்லாமே என்னதுன்னா கருப்பொருள்கள் நம்ம சொல்லுவோம். கருப்பொருள்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் வந்து 12 கருப்பொருட்கள் இருக்கு. ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொன்று இருக்கும். நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, kurinji, mullai, marutham, neithal, palai ன்னு 5 வகையான நிலங்கள் இருக்கு. இப்போ கருப்பொருள் அப்படின்னா என்னென்ன குறிக்குன்னா 12 வகையான கருப்பொருட்கள் 11 என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன கருப்பொருள் கீழே முதல் அட்டவணையில முதல் காலத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அட்டவணையில முதல் காலத்துல பாருங்க, கருப்பொருள்னு போட்டு கீழே ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கருப்பொருள் என்னன்னு பாருங்க. தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில். இது எல்லாமே என்னன்னா கருப்பொருள். இதுல 5 வகையான நிலத்திற்கு என்னென்ன கருப்பொருள் வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, தெய்வம் வந்து kurinji க்கு பார்த்தீங்கன்னா முருகன்.
mullai Thirumal, marutham Indiran, நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு வந்து கொற்றவை. இப்போ தெய்வம் வந்து ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொன்று இருக்குது. அதே மாதிரி தான் மக்கள் பாருங்க. kurinji க்கு வந்து வெற்பன் குறவர் குறத்தியர், mullai தோன்றல் ஆயர் ஆய்ச்சியர், marutham ஊரன் உழவர் உளத்தியர், neithal சேர்ப்பன் பரதன் பரத்தியர், palai எயினர் எயிற்றியர் வரும். அடுத்து உணவு. உணவு அதே மாதிரி தான். kurinji க்கு வந்து மக்கள் பார்த்தாச்சு. அடுத்து உணவு. உணவு வந்து பார்த்தோம் அப்படின்னா மலை நெல் திணை, வரகு சாமை, செந்நெல் வெண்ணெல், மீன் உப்புக்கு பெற்ற பொருள், சூறையாடலால் வரும் பொருள். இந்த 5 வகையான நிலங்களுக்கு kurinji, mullai, marutham, neithal, palai க்கு. அடுத்து விலங்கு பாருங்க. kurinji க்கு வந்து புலி, கரடி, சிங்கம், mullai முயல், மான், புலி, marutham எருமை, நீர், நாய், neithal முதலை, சுறா, palai வலியிழந்த யானை. அடுத்து பூ பாருங்க. kurinji க்கு kurinji காந்தல் பூ, முல்லைக்கு வந்து முல்லைப்பூ தோன்றி, marutham செங்கழு நீர் தாமரை, நெய்தலுக்கு வந்து தாழை neithal, பாலைக்கு வந்து குரவம் பாதிரி, இந்த பூக்கள் வரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கருப்பொருள் மரம். மரம் பாருங்க. kurinji க்கு வந்து அகில் வேங்கை, mullai வந்து கொன்றை காயா, அடுத்து marutham வந்து காஞ்சி marutham, neithal வந்து புன்னை ஞாழல், palai வந்து இடுப்பை palai. அடுத்து பறவை அதே மாதிரியே பாருங்க. கிளி மயில் kurinji, முல்லைக்கு வந்து காட்டுக்கோழி மயில், marutham நாரை நீர்க்கோழி அன்னம், நெய்தலுக்கு வந்து கடற்காகம் நெய்தலுக்கு. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா பாலைக்கு வந்து புறா பருந்து வரும். அடுத்து ஊர் பாருங்க. kurinji க்கு வந்து சிறுகொடி அப்படிங்கிற கருப்பொருள்ல சிறுகொடின்னு சொல்லுவாங்க. mullai நில மக்கள்ல பார்த்தோம்னா பாடி சேரி ஊர் வந்து அவங்களோட ஊர். மருதம்ல பேரூர் மூதூர், neithal வந்து பட்டினம் பாக்கம், palai வந்து குறும்பு. அடுத்து நீர் பார்த்தோம் அப்படின்னா kurinji அருவி நீர் சுனை நீர், mullai காட்டாறு, marutham மனைக்கிணறு பொய்கை, neithal வந்து மணற்கிணறு உவர்களி, palai வந்து வற்றிய சுனை கிணறுன்னு சொல்லுவோம் நீர் பகுதி. பறை வந்து பார்த்தோம் அப்படின்னா kurinji வந்து தொண்டகம், இது வந்து ஏறுகோட்பறை mullai, marutham வந்து மணமுலா நெல்லரி கிணை, neithal வந்து மீன் கோட்பறை, palai வந்து துடி. யாழ் பாருங்க. அடுத்து யாழ் என்னென்ன யாழ் கொடுத்துருக்காங்கன்னா kurinji க்கு வந்து kurinji யாழ் வரும், முல்லைக்கு முல்லையாழ், மருதத்துக்கு மருதையாழ், பாலைக்கு நெய்தலுக்கு வந்து விளரியாழ், பாலைக்கு பாலையாழ். அடுத்து பண் பாருங்க. kurinji பண், முல்லைப்பண், மருது பண். இங்கே பார்த்துங்க இந்த இடத்துல இந்த இது ஒரே மாதிரி அதோட பெயர் சொல்லியே வருது. அடுத்து நெய்தல் வந்து செவ்வழி பண், palai வந்து பஞ்சுரப்பண். தொழில் பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் தொழில் கொடுத்துருக்காங்க. kurinji நில மக்களோட தொழில் என்ன அப்படின்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல், இதெல்லாம் kurinji நில மக்களோட தொழில். kurinji. mullai நில மக்களோட தொழில் என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். மருத நில மக்களோட தொழில் வந்து நெல்லறிதல், களை பறித்தல். அடுத்து neithal மக்கள் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். palai நில மக்களுக்கு வந்து என்ன தொழில்னா வழிப்பறி, நிறை கவர்தல். இது எல்லாமே கருப்பொருள். இதை நல்லா பார்த்துக்குங்க, சரியா?
12 கருப்பொருட்களும் ஒவ்வொரு நிலத்திற்குரியது என்னன்னு கொடுத்துருக்கோம், பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிச்சாமா? ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.